Hello friends, good morning. நான் சமையலுக்கு யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாய் தூள் எப்படி அரைக்கிறேன், என்னென்ன பொருள் சேர்க்குறேன்னு உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன் பாருங்கள். ஒரு கிலோ மிளகாய், ரெண்டு கிலோ தனியா. இப்போ இந்த ரெண்டு பொருள் கூடயும் இன்னும் ஒரு ஏழு பொருட்களை சேர்த்து தான் நான் அரைப்பேன். அது ரொம்ப நல்லாயிருக்கும். காரக்குழம்புலேருந்து கறி குழம்பு வரைக்கும் எல்லாத்துக்குமே அதுதான் நான் யூஸ் பண்ணுவேன். அதில் என்னென்ன பொருள் சேர்க்கணும்னு சொல்கிறேன் பாருங்கள். இரநூறு கிராம் மிளகு இதை ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். அடுத்தது இப்போ இரநூறு கிராம் ஜீரகம் வச்சுருக்கேன். இந்த பாக்கெட்டையும் பிரித்து இந்த உழக்கால் அளந்து நம்ம போட்டுக்கலாம். அடுத்தது விரலி மஞ்சள் நூறு கிராம் தான் வச்சுருக்கேன். நீங்கள் இரநூறு கிராம் வேணாலும் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம சமையலில் தனியாகவும் மஞ்சள் தூள் சேர்ப்போம். அதனால் நான் நூறு கிராம் விரலி மஞ்சள் வச்சுருக்கேன். அடுத்தது ஒரு நூறு கிராம் வெந்தயம் வச்சுருக்கேன். இது வந்து ஐம்பது கிராம் தான் நான் போட போகிறேன். இது கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும். அதனால் இதை பிரித்து இதில் ஒரு ஐம்பது கிராம், இதில் பாதி தான் நான் போட போகிறேன். அடுத்தது இரநூறு கிராம் சுத்தமான சாப்பாட்டு பச்சரிசி. அடுத்தது இரநூறு கிராம் துவரம்பருப்பு. எல்லாமே இந்த உழக்கால் தான் அளந்து போட போகிறேன். அடுத்து இரநூறு கிராம் கடலைப்பருப்பு. இப்போ இந்த பொருள் எல்லாம் சேர்த்தா ஏழு பொருள்கள் வரும். மிளகாய் மல்லி சேர்த்தா ஒன்பது பொருள் வரும். இந்த பொருள் இந்த ஏழு பொருளையும் தட்டில் கொட்டி மிக்ஸ் பண்ணி காய வச்சுக்கலாம். மிளகாய் மல்லியை காய வச்சுக்கலாம். நம்ம மிஷினுக்கு எடுத்துகிட்டு போகும்போது எல்லாத்தையும் ஒரே பக்கெட்டில் கொட்டி கலந்து எடுத்துகிட்டு போய் அரைச்சிட்டு வந்துடலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பேர் என்கிட்ட வந்து எங்கள் வீட்டில் சாப்பிட்டாங்களா, என்ன மிளகாத்தூள் யூஸ் பண்ணுறேன், எப்படி அரைப்பீங்கன்னு கேட்டாங்க. அதை வீடியோவாக போடுங்க, நாங்கள் பார்த்து புரிஞ்சுக்கிறோன்னு சொன்னாங்க. அதனால தான் நான் போடுறேன். உங்கள் எல்லாருக்குமே மிளகாய் பொடி அரைக்க தெரியும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக அரைப்போம். நான் எப்படி அரைக்கிறேங்கிறத மட்டும் தான் இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். மிளகு, ஜீரகம், வெந்தயம், இந்த விரலி மஞ்சள் எல்லாத்தையும் கவரை கட் பண்ணிவிட்டு பிரித்து போட்டிருக்கேன். இப்போ அடுத்தது இரநூறு கிராம் கடலைப்பருப்பு. இப்போ இரநூறு கிராம் துவரம்பருப்பு. இப்போ இரநூறு கிராம் சாப்பாட்டு பச்சரிசி. இதில் வந்து மொத்தம் ஏழு பொருள்கள் போட்டிருக்கேன். அரிசி வந்து சில பேர் போட மாட்டாங்க, வண்டு பிடிக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் அரிசி போடுவேன், வண்டெல்லாம் எதுவுமே பிடிக்காது. எனக்கு வந்து இந்த பொடி வந்து ஆறு மாதம் வரைக்கும் வரும். நம்ம நல்லா ஏர்டைட் பாக்ஸை போட்டு நல்லா க வச்சுருந்தோம்னா பாதுகாப்பாக நல்லாவே இருக்கும். நம்ம வந்து அப்பப்போ சமையலுக்கு வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு இல்லை ஒரு வாரத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன பாக்ஸில் வச்சுக்கிட்டு மீதியெல்லாம் அழகாக பேக் பண்ணி வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். வண்டு பிடிக்கவே பிடிக்காது. இந்த அளவு வந்து எனக்கு ஆறு மாதத்துக்கு வரும். இப்போ இதை எடுத்துகிட்டு போய் நம்ம மெதையில் காய வச்சிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், மிளகா மல்லி அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே வந்து மெத்தையில் எடுத்துகிட்டு வந்து காய வச்சாச்சு. இப்போ இந்த மிளகாயை நம்ம இப்படி அழுத்தினோம்னா அழுந்தும். இந்த மிளகா ஈவினிங் நம்ம நல்லா காஞ்சதுக்கப்புறம் அழுத்தினோம்னா உடையணும். அந்த அளவு நம்ம காய வச்சுக்கணும். இந்த மாதிரி பரவலாக காய வச்சுட்டு நம்ம எடுத்துகிட்டு போய் அரைச்சிட்டு வந்துட்டோம்னா நல்லாயிருக்கும். ஈவினிங் வந்து அரைக்க போகும்போது காமிக்கிறேன் பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வறுவல் வறுவலுக்கெல்லாம் பயன்படுத்துகிற கார மிளகாய்த்தூள் எப்படி அரைக்கலான்னு ஒரு டிப்ஸ் தரேன், வாங்க பார்க்கலாம். அதாவது இந்த நீட்டு மிளகா, இந்த நீட்டு மிளகா மட்டும் அரைச்சோம்னா காரம் அதிகமாக இருக்கும், ஆனால் கலர் இருக்காது. இது வந்து காஷ்மீர் மிளகா. இது மட்டும் நம்ம அரைச்சோம்னா கலர் இருக்கும், காரம் இருக்காது. அதனால் நான் என்ன செய்வேன்னா, இது கால் கிலோ காஷ்மீர் மிளகாய் கால் கிலோவும் நீட்டு மிளகாய் கால் கிலோ ரெண்டையும் காய வச்சு மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு வந்து ஒன்றா சேர்த்து அரைச்சிட்டு வந்து வச்சுப்பேன். அப்போ காரமும் இருக்கும், நமக்கு போதுமான காரமும் இருக்கும், கலரும் நல்லாயிருக்கும். இது மாதிரி தான் நான் அரைப்பேன். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மிளகாயை காய வச்சுருக்கேன். இந்த மிளகாய் எப்படி சவு நமுத்து போயிருக்கு பாருங்களேன். நல்லா காஞ்சி நம்மளாம் நம்ம மிளகாய் இப்படி பண்ணோம்னா உடையணும். அந்த அளவுக்கு காஞ்சோடனே நம்ம எடுத்துகிட்டு போய் அரைச்சிட்டு வந்து ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். இதுவுமே எனக்கு ஆறு மாதத்துக்கு வரும். இது கால் கிலோ இது கால் கிலோ கலந்து அரைச்சி ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, bye. இப்போ ஈவினிங் த்ரீ ஓ கிளாக் மாதிரி ஆயிடுச்சு. மிளகா எப்படி உடையுது பார்த்தீங்களா? இப்போ காலையில் காட்டும்போது அப்படியே அமுங்குச்சு, இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இந்த டைமில் நம்ம இதை எடுத்துகிட்டு போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மல்லியுமே நல்லா இப்படி நொறுங்கும், சத்தம் கேட்கும் இந்த மாதிரி. இந்த பொருள் எல்லாமே நல்லா சூடாக இருக்குது. எடுத்துகிட்டு போய் அரைச்சிட்டு வந்துட்டு நல்லா அந்த மிஷின் சூடு ஆறுற வரைக்கும் நம்ம ஓப்பனில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை அரைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். எல்லாத்துலேயும் வாளியில் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிளகாத்தூள் வந்து அரைச்சிட்டு வந்துட்டாங்க. நான் வந்து ரைஸ் மில்லுக்கு போகலை, அதனால தான் அரைக்கும் போதும் ஆற வைக்கும் போதும் நான் வந்து வீடியோ எடுக்கலை. அவங்க வந்து அங்கேயே நமக்கு ப்ளேஸ் தருவாங்க. அதை நம்ம அங்கேயே ஆற வச்சு அள்ளி எடுத்துகிட்டு வரலாம். சூடோடு மூடினா அந்த வேர்வை தண்ணிலாம் பட்டு மிளகா பொடி வீணாக போயிடும். அதே மாதிரி சூடோடு மூடினா வண்டு வரும்னு சொல்லுவாங்க. நல்லா ஆற வச்சு மிஷின்லேயே நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். வீட்டில் வந்து ஆற வைக்கும்போது நெடியெல்லாம் வரும். இப்போ ஆற வச்சு அவங்க அங்கேயே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ அதை வந்து நான் வேறு ஒரு பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ண போகிறேன். இதில் தான் நான் எப்பயுமே ஸ்டோர் பண்ணி வைப்பேன். இதில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இப்போ ஸ்டோர் பண்ணி ஒரு கொஞ்சம் லூஸாக இருக்குன்னு பயந்திங்கன்னா கூட மூடி இந்த மாதிரி ஒரு கவரை போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
நான் வந்து இதில் சோம்பு பெருங்காயம்லாம் சேர்க்க மாட்டேன். சோம்பு வந்து நம்ம மசாலா ஐட்டத்துக்கு தான் சேர்ப்போம். அது மாதிரி சோம்பு சேர்க்க வேண்டிய மசாலா ஐட்டம், குருமா ஐட்டத்துக்கெலாம் தனியாக நம்ம அரைச்சி போட்டுக்கலாம், இல்லை பொடி போட்டுக்கலாம். அதே மாதிரி பெருங்காயமும் சேர்க்க மாட்டேன். பெருங்காயம் வந்து பருப்பு சேர்க்கறதுக்கு மட்டும் தான் பெருங்காயம் சேர்க்கணும், வாயுங்கிறதுனால. அதனால் சாம்பார் வைக்கும்போது, பருப்பு வேக வைக்கும்போது அதில் தனியாக பெருங்காயம் போட்டுப்பேன். அந்த ரெண்டு பொருளும் நான் சேர்க்க மாட்டேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி யாரெல்லாம் மிளகா பொடி அரைப்பீங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்ல உலர்ந்த கரண்டி, அதாவது நல்லா காய வச்ச பாக்ஸு, கா காய வச்ச நல்லா வெயிலில் காய வச்ச கரண்டியை யூஸ் பண்ணி வைங்க. அதே மாதிரி கை படாத, கால் படாத, தொடப்பெல்லாம் படாத உயரமான இடத்துல தான் நம்ம வைக்கணும். நம்ம வீட்டு விளக்காக இருக்கும்போது, தூரமாக இருக்கும்போது, ஏதாவது தீட்டு தொடக்கெல்லாம் இருக்கும்போதெல்லாம் நம்ம வருஷத்து பொருள் இந்த மாதிரி நம்ம வந்து சேகரித்து வைக்கிற பொருளெல்லாம் தொடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அம்மாலாம். தொடப்பம் பெருக்கும்போது தொடப்பம் கிடப்பம் அதில் படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் அவ்வளோ பாதுகாப்பாக, நல்லா பாதுகாப்பாக வைக்கிறனால தான் எதுவுமே ஆகாமல் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து ஆறு மாதத்துக்கு வேண்டாம், நான் அப்பப்போ அரைக்கணும்னு நினச்சிங்கன்னா, இப்போ நான் வந்து ஒன்றுக்கு ரெண்டு தனியாக போட்டிருக்கேன். ஒரு கிலோ மிளகா ரெண்டு கிலோ தனியாக போட்டிருக்கேன். உங்களுக்கு அவ்வளோ வேணான்னா அரை கிலோ மிளகா ஒரு கிலோ தனியாக போட்டுக்கோங்க. அதே மாதிரி இரநூறு இரநூறு கிராம் நான் போட்டதெல்லாம் நீங்கள் நூறு நூறு கிராம் போட்டுக்கோங்க. அந்த மாதிரி உங்கள் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் குறைச்சியோ இல்லை கூட்டியோ வந்து அரைச்சிக்கலாம். இல்லை எனக்கு கால் கிலோ மிளகா அரைச்சா போதும்னு சொன்னாலும் நீங்கள் கால் கிலோ மிளகாவும் அரை கிலோ மல்லியும், என்னோடய ரேஷியோ வந்து ஒன்று ஒன் is to two தான். அது வந்து காரம் திட்டமாக இருக்கும். அரிசி வந்து போடுறது வந்து குழம்பு வந்து நம்ம எந்த குழம்பு வச்சாலும், சாம்பார் வச்சாலும் காரக்குழம்பு வச்சாலும் நல்ல திக்னஸ் கொடுக்கும். அதனால் வண்டெல்லாம் வராது. நான் வந்து வச்சுருந்துருக்கேன். எப்பயுமே அந்த மாதிரி தான் அரைப்பேன். நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இதே அதே மாதிரி இதில் எடுக்கும்போது இதில் ஒரு ஸ்பூன் போட்டு வச்சிட்டிங்கன்னா அந்த ஸ்பூனால் நம்ம ஃபிஃப்டீன் டேஸ்க்கோ ஒன் வீக்குக்கோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி சின்ன பாக்ஸில் தான் எடுத்து வச்சுருப்பேன். இது வந்து இதில் ஒரு பாக்ஸ் இருக்கும்போதே நான் அரைக்க ஆரம்பிச்சிடுவேன். இதில் எடுக்கும்போது லாஸ்ட்டாக எடுக்கும்போது ஒரு பாக்ஸ் இருந்தது, சரி தீரப்போகுதுன்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ வந்து ரெடி பண்ணிட்டு, இது வந்து போன தடவை அடிச்சு அரைச்சது தான், நவம்பர் மாதம் அரைச்சது. இப்போ வந்து இதில் இவ்வளோ இருக்குது, அதை அதனால தான் இதை அரைச்சிட்டேன். இது தீர்ந்தோடனே புது மிளகாத்தூளை நான் எடுக்க ஆரம்பிச்சிடுவேன்.
நல்லா ஆற வச்சிடணும், அதுதான் முக்கியம். வாசனையும் போகாது, நல்ல வாசனை வருது, நல்ல கலராக இருக்குது. இந்த வாசனையும் போகாது, அப்படியே நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்பயுமே எனக்கு அளவு வந்து இந்த பாக்ஸ் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி மீதி இருக்குது பாருங்கள். இதை வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு கிலோ பாக்ஸில் அந்த மாதிரி போட்டு வச்சுக்குவேன். தீர தீர நம்ம எடுத்துக்கலாம். Thank you friends, bye. இப்போ வந்து நான் வந்து இதில் ஒரு கவர் போட்டு நம்ம டக்குன்னு எடுக்கும்போது திறந்துக்கிச்சு மூடி கொட்டிடுச்சு அப்படிங்கிற பயம்லாம் இல்லை. இந்த மாதிரி ஒரு கவர் போட்டு நல்லா டைட்டாக மூடி இந்த மாதிரி நல்லா டைட்டாக மூடி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you friends, bye.